எங்க நியமிக்கப்படுற? படிக்கலாமா அந்த வசனத்தை? எடுமா அந்த வசனத்தை எடுங்க. வெளிப்படுத்தின புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம். வெளிப்படுத்தின புத்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம். நீ பொய் சொன்னா உனக்கு ஆண்டவர் நியமிக்கிற இடம் எங்கே அப்படின்னு பாருங்க. இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தொன்னு எட்டு படிமா. ம் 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 பயப்படுகிறவர்களும்
அவிவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரர்களும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும்
அவ்விசுவாசிகளும் கொலை கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர். பொய் பொய் வாயை திறந்தாவே பொய் இல்ல. ஒரு இது நான் இதுல பொய்யிலேயே சின்ன பொய் இருக்கு, பெரிய பொய் இருக்கு. அது தெரியுமா உங்களுக்கு? சொல்லட்டுமா? சின்ன பொய்னா பெரிய பொய்னா? நான் இப்போ நான் எங்கேருந்து வரேன்? கழிஞ்சூர்ல இருந்து வரேன். இப்போ அம்மா எனக்கு ஃபோன் பண்றாங்க. என்னது? அம்மா எனக்கு ஃபோன் பண்றாங்க, பிரதர் தம்பி எங்க டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, எங்க இருக்கிறீங்க? அம்மா அம்மா அதோ வந்துட்டோமா, அதோ கொண வந்துட்டு வந்துட்டோமா. எங்க சொல்றேன்? கொண வந்துட்டு வந்துட்டோமா. ஆனா நான் எங்க இருந்து கிளம்புறேன்? அப்பதான் கழிஞ்சூர்ல இருந்தே கிளம்பியிருப்பேன். என்னது? எங்க இருந்து கிளம்பியிருப்பேன்? அதுனா பொய்ய? சின்ன பொய்ய. பொய்னா பொய் தான். சின்ன பொய் பொறி பொய்லாம் கிடையவே கிடையாது. என்ன கிடையாது? சின்ன பொய் பெரிய பொய்லாம் கிடையாது. பொய்னா பொய் தான். அல்லேலூயா. இதுல ஒரு ஸ்பெஷல், நான் லைட்டா தான் சின்னதா ஒரு பொய் சொல்லிட்டேன். ஆ, நீ பொய் தான் பொய் தான். பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள்.
அக்னி பங்கடைவார்கள்.
எங்கயா எரிகிற அக்கினி கடல்?
அக்னி.
யாருக்கு? உங்களுக்கா? யாருக்குங்க? பொய் சொல்றவங்களுக்கு. அப்போ ஓகேவா? ஓகேவா? ஜாக்கிரதை. நாம் பேசுகிற பேச்சுல கூட உண்மை இருக்கணும், சத்தியம் இருக்கணும், நீதி இருக்கணும், நியாயம் இருக்கணும். தேவனுக்கு ஏற்றவைகளை பேசிக் கொண்டிருங்கள். வீண் வார்த்தைகளை அளப்பாதிருங்கள். எது? வீண் வார்த்தைகளை அளப்பாதீங்க. இன்னொருத்தரை குறிச்சு என்ன பண்ணாதீங்க, இன்னொரு குறித்து என்ன பண்ணாதீங்க, குறை சொல்லாதீங்க. நேரடியா பாக்கு பார்த்து பேசு. என்ன நல்லகிறியா? நல்லகிறனே. பின்னாடி போயிட்டு அதுவா மோசமா இருந்தது. என்னது? பின்னாடியே போயிட்டு என்ன பண்றது? பேசுறது. என்னது? பின்னாடியே பேசுறது. பிரியமானவர்களே, ஆண்டவர் பார்க்கிறாரு. அப்போ இங்க பாருங்க, அப்போ இவ்வளவும் நிறைய, இன்னும் நிறைய இருக்குது சொல்ல போனா. நான் இது அந்த நான் டாபிக்கு நான் மாறி போய்கிட்டே இருக்கிறேன். நான் வந்துடுறேன், நேரா சாப்டருக்கு நான் வந்துடுறேன். மறுபடியும் ஆறாம் அதிகாரத்துக்கு நான் வந்துடுறேன். நல்லா கவனிங்க. ஆண்டவருடைய வருஷம் நமக்கு மனுஷனுக்கு நியமிக்கப்பட்ட நாட்கள் அன்னைக்கு ஆதியில சொன்ன வார்த்தை நூத்தி இருபது. ஆனா அதுக்கப்புறமா சங்கீத புத்தகத்தை தெளிவா சொல்லிட்டாரு, எழுபது வருஷம் இல்லைன்னா எண்பது வருஷம் மனுஷன் அவள் தான் பலத்தின் மிகுதியினால் அவனுக்கு என்னது வருத்தமும் சஞ்சலமுமே தான், வருத்தம் தான். சிக்கானா என்ன பண்றாங்க அப்புறம் சொல்லிடுவாங்க. வயசானா என்ன சொல்லிடுவாங்க, சி ஒரே வார்த்தை என்ன சொல்லிடுவாங்க, சி சீக்கிரம் போதா பாரு அது என்ன சொல்லுவாங்க. சொல்லியிருக்கிறாங்களா இல்லையா? சொல்லியிருக்கிறாங்களா? எங்க அப்பா சொன்னாரு, என் தாயும் தகப்பனும் நடந்துட்டு இருக்கும்போது உயிர் போயிடணும். என்னது? நடந்துட்டு இருக்கும்போது உயிர் போயிடணும். அதே போலதான் என் தாயும் சரி என் தகப்பனும் சரி, எங்களுக்கு எந்த தொந்தரவு வைக்கவே இல்லை. எங்க அப்பா கோபக்காரர், நியாயமான கோபக்காரர், பயங்கரமான கோபக்காரர். இன்னைக்கும் எங்க அப்பா ஒரு தூரம் என்னை பேருட்டு